மறியல் போர், நாடு முழுவதும் மறியல் போர், நாடு முழுவதும் மறியல் போர், நாடு முழுவதும் மறியல் போர், நாடு முழுவதும் மறியல் போர். மத்திய அரசின் கொள்கைக்கு எதிராக.
இன்று ஜூலை 9ஆம் தேதி 11 அனைத்திந்திய மத்திய அமைப்புகள், 40க்கும் மேற்பட்ட துறைவாரி சம்மேளனங்கள், இந்தியா முழுவதும் இருக்கிற விவசாயிகளின் அமைப்புகள், விவசாய தொழிலாளர்களின் அமைப்புகள், அதேபோல் பல்வேறு வெகுஜன அமைப்புகள், வாலிபர், மாதர், மாணவர் போன்ற வெகுஜன அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இன்றைய வேலை நிறுத்தத்தில் 30 கோடியிலிருந்து 35 கோடி மக்கள் பங்கெடுப்பார்கள் என்பது எங்களுடைய மத்திய தொழிற்சங்கங்களுடைய கணிப்பு. எல்லா மாநிலங்களிலும் இந்த வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. கோரிக்கை மிக கடுமையாக மத்திய அரசாங்கத்தின் கொள்கையால் விலைவாசிகள் ஏறி இருக்கின்றன என்று சொல்லக்கூடாது, ஏற்றப்பட்டு இருக்கின்றன. டீசல் பெட்ரோல் விலையிலிருந்து பாகிஸ்தானை விட 1 லிட்டர் பெட்ரோல் இந்தியாவிலே 21 ரூபாய் அதிகம். இப்படி கணக்கு பார்த்தாலே போதும். அதே மாதிரி டோல் மற்றது இப்படி எல்லாவற்றிலும் GST வழியாக அவர்கள் அடிக்கிற கொள்ளை அது விலையேற்றத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. வேலை வாய்ப்பு பெருக்குதல் என்பது மத்திய அரசாங்கத்தின் திட்டத்தில் அநேகமாக இல்லை. வேலை வாய்ப்பை சுருக்குதல், இருக்கிற வேலை வாய்ப்பை பறித்தல், நிரந்தர வேலை வாய்ப்பை பறித்துவிட்டு அங்கே கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை புகுத்துதல் என்பதுதான் மத்திய அரசாங்கத்தின் கொள்கையாக இருக்கிறது.
இதற்காகவே அந்த சட்டங்களை அவர்கள் திருத்தி இருக்கிறார்கள். 29 சட்டங்களை 4 தொகுப்புகள் என்று பெரிய மாறுதட்டி அறிவித்தது அனைத்தும் தொழிலாளிகளுக்கு எதிரானது, ஏற்கனவே இருக்கிற சட்டங்களில் இருக்கிற குறைந்தபட்ச உரிமைகளுக்கு எதிரானது. ஆகவே அந்த சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும். விவசாயிகளுக்கு எதிராக போடப்பட்டிருக்கிற சட்டங்களை முழுமையாக அகற்ற வேண்டும். விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். குறைந்தபட்ச கூலி என்பது 26,000 ரூபாய் அமுல்படுத்துவதற்கான எந்த நடவடிக்கையும் அவரிடம் இல்லை. அமுல்படுத்த வைப்பதற்காக, வேலை நேரத்தை அமுல்படுத்த வைப்பதற்காக, கான்ட்ராக்ட் முறையை ஒழுங்குபடுத்துவதற்காக தொழிற்சங்கத்தை பயன்படுத்தலாம் என்றால் தொழிற்சங்கத்தை அமைக்க கூட தடை விதிக்கப்படுகிறது. பதிவு செய்வதற்கு கூட ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆகவே தொழிற்சங்க உரிமை என்பது முக்கியமானது. குறைந்தபட்ச கூலி போன்றது. அங்கன்வாடி, ஆஷா, மக்களை தேடி மருத்துவம், சத்துணவு பணியாளர்கள் போன்ற திட்டப்பணியாளர்கள் மிக குறைவான கூலியில் நிரந்தரமற்ற பணி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அரசு பணியாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டம் இந்தியா முழுவதும் அமுல்படுத்துவதற்கு மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநிலங்களுக்கு அதற்கான உதவியையும் மத்திய அரசாங்கம் செய்ய வேண்டும். முறைசாரா தொழிலாளர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் 60% மேற்பட்ட இந்தியாவின் ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்பிலே அவர்கள்தான் பங்கு செலுத்துகிறார்கள். அவர்களுக்கு ஆண்டுக்கு குறைந்தது 3 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். இது முடியாத காரியம் அல்ல. பெருமுதலாளிகளுக்கு கடந்த ஒவ்வொரு ஆண்டும் 2.5 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி, கடந்த 10 ஆண்டுகளிலே மட்டும் கிட்டத்தட்ட 12.5 லட்சம் கோடி மத்திய அரசாங்கம் அதானிக்கும் அம்பானிக்கும் செலவு செய்திருக்கிறது, அவர்கள் கொடுத்திருக்க. ஆகவே இது போன்ற இந்த கோரிக்கைகளுக்காக நடைபெறுகிற இந்த வேலை நிறுத்தம் என்பது மத்திய அரசாங்கத்திற்கு தொழிற்சங்கங்கள் விடுக்கிற எச்சரிக்கை. மத்திய அரசாங்கம் தொழிலாளிகளுக்கு மக்களுக்கு எதிராக தொடுத்திருக்கிற தாக்குதலுக்கு எதிரான திருப்பி தாக்குதல் இது. மத்திய அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க மறுப்பார்களேயானால் இந்த போராட்டம் வேறு பல வடிவங்களிலும் முன்னெடுக்கப்படும். தமிழகத்திலே நூற்றுக்கணக்கான இடங்களிலே மறியல் போராட்டம் நடைபெறுகிறது. சென்னையை சுற்றி 4 இடங்களிலே இந்த மறியல் போராட்டம் நடைபெறுகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த மறியல் போராட்டத்திலும் பங்கெடுத்து கைதாவார்கள். தொழிலாளர்களுக்கு எதிராக எடுக்கிற நடவடிக்கை மத்திய அரசாங்கத்திற்கு நிச்சயமாக தேர்தலிலே எதிரொலிக்கும். தமிழ்நாட்டிலும் bjp அண்ணா திமுகவுக்கு எதிராக எதிரொலிக்கும்.
சார், பழைய ஓய்வு திட்டத்தை தமிழ்நாடு அரசு வரத்துக்கு வலியுறுத்துவீங்களா? பழைய ஓய்வு திட்டத்தை தமிழ்நாடு அரசு
நிச்சயமாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசாங்கம் அதற்கான ஒரு கமிட்டியை போட்டிருக்கிறது. செப்டம்பர் மாதத்தில் அந்த கமிட்டியை முடிவு சொல்ல சொல்லி இருக்கிறார்கள். அந்த முடிவு வந்த பிறகு அமுல்படுத்துவார்கள் என்பதால் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஒரு நாள் எவ்வளவு லாஸ் இருக்கு சார்? இன்னைக்கு ஒரு போராட்டத்தினால எவ்வளவு இழப்பீடு ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது செவரல் தௌசண்ட் குரோர்ஸ்,
30 கோடி தொழிலாளியோட சம்பளம்
பல ஆயிரக்கணக்கான கோடி. தொழிலாளிகளை பொறுத்தவரையில ஒவ்வொரு நாளும் ஊதிய இழப்பு என்பது எங்களுக்கே மிகப்பெரிய இது. அதுவே கிட்டத்தட்ட 100-150 கோடி ரூபாய் வரும்.
காலையில இருந்து இப்ப பேருந்துகள்லாம் போயிட்டு தான் இருக்கு.
பேருந்துகளை ஓட்டக்கூடியவர்கள் அதிமுக ஓட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அரசியல் காரணம், bjpக்கு எதிரான வேலை நிறுத்தம் என்பதால். அதே மாதிரி கொஞ்சம் பேர் பயந்து ஓட்டலாம், அதே மாதிரி நிரந்தரமற்ற தொழிலாளிகள் ஓட்டலாம். எல்லா நேரங்களிலும் இது போன்று ஸ்கெலிட்டனாக வண்டி இயக்கப்படுவது என்பது நடப்பதுதான். இன்றைக்கும் இங்கே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகள் ஆப்சண்ட் ஆகி இருக்கிறார்கள்.
இது சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த மாதிரி வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இதுக்கு முன்னாடியே. அப்படி இருந்தும் அவங்க வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கீங்க.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்வதற்கு அந்த உரிமை கிடையாது. சட்டப்படி இந்த வேலை நிறுத்தமோ இது போன்ற எதிர்ப்பு இயக்கத்திலோ ஈடுபடுவதற்கு அரசியல் சட்டத்தில் இடம் இருக்கிறது. இதை எந்த கோர்ட்டும் தலையிட்டு தடுக்க முடியாது.